ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு பிள்ளையே, நீ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாய். இன்று உன்னை எச்சரிப்பதற்காக தான் உன் தாயானவள் நான் இங்கே வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னோடு இருப்பவரே உனக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று மனதால் நினைத்து கொண்டிருக்கிறார். உன்னோடு தொழிலில் அவருக்கு மிகப்பெரிய போட்டி இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உன்னோடு அவர் நல்லவர் போல்தான் நடித்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் உன்னை ஏதாவது செய்து தொழிலில் உன்னை முடக்கிவிட வேண்டும் என்று அவர் திட்டம் தீட்டி இருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது. என் தங்கமே, அவர் அப்படி உன்னை செய்துவிடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் உன் தாயானவள் அதை அறிந்து கொண்ட பிறகு அவரால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆனால் என் தங்கமே, உன் வராகி என் குழந்தைகளை எப்பொழுதுமே அன்போடு அரவணைத்து செல்பவள் என்பது உனக்கு நன்றாக தெரியும். நான் எப்பொழுதுமே என் குழந்தைகளை என்னுடைய அரவணைப்பிலேயே பாதுகாப்பாக வைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் என் தங்கமே, உன்னை யாராலும் நெருங்க முடியாது. தீய சக்தியாலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அப்படி யாரேனும் ஏதேனும் செய்ய நினைத்தால் அதனை நான் அவர்களுக்கே திருப்பி விட்டு விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். பெரிதாக பயப்பட வேண்டாம். செய்தவர்களுக்கே திரும்புகின்ற வினைதான் செய்வினை என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நல்ல மனதோடு அவர்கள் எதை செய்தாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு நன்மை பயக்கும். தீய எண்ணங்களோடு எதை செய்ய நினைத்தாலும் அது அவர்களுக்கு தீமையை தான் விளைக்கும். இந்த வராகி அம்மா என் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே பாதுகாவலாக இருந்து கொண்டிருக்கும் போது என் குழந்தைகளை துன்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக நான் பாடத்தை புகட்டி விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு தேவையில்லை. என் தங்கமே, வாழ்க்கையில் முன்னேற நினைப்பவன் நேர்வழியில் முன்னேற வேண்டும். அடுத்தவனை காயப்படுத்தி அடுத்தவனின் உழைப்பை கெடுத்து அதில் பிழைக்க வேண்டும் என்று எதுவும் நினைக்கக்கூடாது.
இது போன்ற எண்ணம் கொண்டவன் அவன் வாழ்க்கையில் அவன் நிச்சயமாக முன்னேறிவிட மாட்டான். தான் முன்னேறுகிறானோ இல்லையோ, அடுத்தவன் நிச்சயமாக முன்னேறிவிடக் கூடாது என்று நினைப்பவன் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் ஒருபோதும் கண்டுவிட மாட்டான். என் குழந்தைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல பிள்ளைகளாக இருந்து தன்னுடைய உழைப்பால் மட்டுமே முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று எண்ணுகின்ற குழந்தைகள் என்னுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமானால் இந்த தகுதி அவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும்.
நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய செல்ல பிள்ளை. நான் உன்னை எப்பொழுதுமே என் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தைகளின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நான் உன்னோடு இருந்து உனக்கு வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறேன். இப்படி இருக்கும்போது உனக்கு அவர்கள் செய்ய நினைக்கின்ற அந்த தீய காரியம் உன் தாயானவள் எனக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஏதாவது நல்லதொரு பாடத்தை புகட்ட வேண்டும், நல்ல தண்டனையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்குள் ஏற்படுத்திவிட்டது. ஏனென்றால் அவர்களுக்கு பலமுறை புத்தி கூறியும் அவர்கள் நேர்வழியில் செல்வதாக தெரியவில்லை. ஏதாவது ஒன்றை செய்து உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது உனக்கு தெரியாமலேயே உன்னோடு இருந்து கொண்டே அவர்கள் செய்துவிட எண்ணுகிறார்கள். இது போன்ற எண்ணம் துரோகத்திற்கு சமம். இந்த துரோகத்தை செய்பவர்களை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். துரோகத்தை செய்பவர்கள் அவர்கள் செய்த துரோகத்தின் கால தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று அவர் மனதில் நினைத்ததே மிக பெரிய தவறுதான். என் குழந்தை, நீ வெள்ளந்தி போல அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு தேவையான உதவியையும் அவர்கள் தொழிலுக்கு நீ செய்து கொண்டுதான் வருகின்றாய். ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் உன் தொழிலை கெடுக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னிடம் இருந்தே பல பலன்களை பெற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதே தவிர உனக்கு ஏதும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு நிச்சயமாக இல்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், நீ கடந்து வந்த பாதைகள், நீ இத்தகைய நிலையில் இருக்கும் போதே அவர்கள் உனக்கு தீமையை செய்ய நினைக்கிறார்கள். ஒருவேளை நீ இன்னமும் கீழே இருந்தால், இன்னமும் வசதி குறைவாகவே இருந்தால் அவர்கள் உன்னை எப்படி பதம் பார்த்திருப்பார்கள் என்று நினைத்துக்கொள். இந்த வராகி அம்மா உன்னோடு இருக்கும்போதே அவர்களுக்கு இத்தகைய தைரியம் வந்திருக்கிறது என்றால், நான் உன்னோடு இல்லை என்றால் அவர்கள் என் குழந்தையை நிச்சயமாக அழித்திருப்பார்கள். என் தங்கமே, நான் இனி ஒரு காலமும் இது போன்ற காரியங்களுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டேன். உன் வராகி அம்மா மீது அவர்களுக்கு பயம் இல்லை. இனி நிச்சயமாக அவர்கள் என்னை கண்டு பயப்பட போகின்றார்கள். நான் அவர்களுக்கு சில பயங்களை இனி நிச்சயமாக காட்டுகின்றேன். நீயே அவர்கள் சொல்லும்போது உணர்வாய், இது போன்ற சம்பவங்கள் நடந்தது என்று அவர்களே அவர்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை உன்னோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
தானே அதனை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இவருக்கு இதை செய்ய நினைத்ததால் தான் இது போன்ற காரியங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒரு காலமும் நம்மை நம்பியவருக்கு, நமக்கு உதவி செய்தவருக்கு, நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தவருக்கு இது போன்ற துரோகத்தை செய்யக்கூடாது என்று அவரே மனம் திரும்பி வருவார். உன்னிடம் வந்து அவர் நிச்சயமாக மன்னிப்பினை கேட்பார். என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இது போன்ற செயல்களை செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த வராகி கையில் இருந்து கிடைக்கும் தண்டனை இதுதான். நான் அவர்களை உடலால் துன்புறுத்தவில்லை, மனதை திருத்த நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் நான் திருத்தி நல்வழிக்கு கொண்டு வந்து விட்டால் என் குழந்தைகளும் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு செல்வார்கள். ஏனென்றால் இது அவர்களை மட்டும் சார்ந்த விஷயம் கிடையாது. அவரை நம்பியும் அவரது குடும்பம் இருக்கின்றது. அவரது குடும்பத்திற்கும் அவர் உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? இது போன்ற தவறை செய்ததினால் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அது பாதிக்க கூடாது. தனிப்பட்ட அவருக்கு மட்டும்தான் அதற்கான தண்டனை கிடைக்க வேண்டும். அவர் மனம் திருந்தி வருவாரானால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். என் குழந்தையின் பக்கம் இனி அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள். உனக்கு எதுவும் செய்ய வேண்டும் என்று அவர் ஒருபோதும் நினைக்க மாட்டார். இது போன்ற செய்வினை போன்ற காரியங்களை செய்ய நினைத்தது எவ்வளவு பெரிய தவறு. அதை செய்ய வேண்டும் என்று நினைத்ததற்கு நமக்கு இவ்வளவு பெரிய தண்டனை என்றால் செய்திருந்தால் நாம் செய்த வினை நமக்குதான் வந்திருக்கும் என்று நிச்சயமாக பயந்து ஓடப் போகின்றார்கள். வராகி அம்மாவை பற்றி அவர்கள் அறியாமல் இது போன்ற தவறினை செய்ய முற்பட்டு விட்டார்கள். என் தங்கமே, நீ பயப்படாதே. உன்னை எதுவும் நெருங்காது. உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு இது போன்ற காரியங்கள் நடப்பது கூட தெரியாமல் நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இப்பொழுதும் நான் உன்னிடம் சொல்லி எச்சரிக்கத்தான் வந்தேனே தவிர உன்னை பயம் காட்டுவதற்காக அல்ல. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் உனக்கு அறிவுறுத்துகிறேன். எல்லா மனிதர்களையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டே இருக்காதே. எல்லோரும் நல்லவர்கள் இல்லை. இங்கே எல்லோரும் உத்தமமானவர்கள் இல்லை. உன்னை குறை சொல்லி உன்னை அங்கே அவர்கள் உன்னை கீழே இறக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் என் தங்கமே, இது போன்ற நபர்களிடம் இருந்து நீ எப்பொழுதுமே கவனமாக இரு. எதுவும் தெரியாத சிறு குழந்தை அல்ல நீ. ஒருவர் ஒருவரிடம் பேசும் விதத்திலே அவர் மனதில் என்ன இருக்கின்றது, அவர் என்ன நினைக்கிறார், அவர் என்ன நினைத்து செயல்படுகிறார் என்பது உனக்கு நிச்சயமாக புரியும்.
எதுவுமே புரியாமல் வெள்ளந்தி போல இருந்தாயானால் இந்த உலகத்தில் உன்னால் பிழைக்க முடியாது என்பதை முதலில் மனதில் வைத்துக்கொள். எதையுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக மற்றவர்களுடைய நடவடிக்கைகளில் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாகவும் இருக்க முயற்சி செய். தொழில் என்று இறங்கிவிட்டால் இது போன்ற போட்டிகள் நடப்பது சகஜம்தான். ஆனால் செய்யும் செயல்கள் ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டுமே தவிர இது போன்ற செயல்களை செய்ய எண்ணக்கூடாது. என் தங்கமே, நீயாக இருந்தாலும் இது போன்ற செயல்களை ஒருபோதும் ஊக்குவிக்கவும் கூடாது. அதில் நீ சம்பந்தப்படவும் கூடாது. என் செல்ல குழந்தையே, நீ இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உன் வராகி அம்மா உன்னோடு இருந்து உன்னை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டே இருக்கிறேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.